பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இலங்கை தூதர், சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர், என் பேர் அமீர் அஜ்வாத். உங்கள் அனைவரையும் இந்த நல்ல ஹஜ்ஜுடைய நியத்தோடு, ஐந்தாவது மார்க்க கடமையான ஹஜ்ஜுடைய நியத்தோடு கஅபத்துல்லாவை தரிசிக்கிறதற்கும் உங்களது ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கும் வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இலங்கைக்கான இந்த புனித பூமியில் இருக்கின்ற தூதுவர் என்ற வகையில் நான் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது முதலாவது தடவை நான் இங்கே இந்த ஹாஜிகளை வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கிறது. முதலாவது ஹாஜிகளை இங்கே நான் வரவேற்பது இலங்கை தூதுவர் என்ற வகையில் உங்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு தெரியும், துயூஃபுர் ரஹ்மான் என்று சொல்கின்ற அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள். அதுதான் நீங்க மனசுல எப்பவும் வச்சுக்கொள்ளணும். நீங்க ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறீங்கன்னா துயூஃபுர் ரஹ்மான், அப்படித்தான் சவுதி அரசாங்கமும் உங்களை பார்க்கிறார்கள். துயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள் என்று பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் எத்தனை எல்லா சேவைகளையும் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த பூமியில் நீங்கள் வந்து இறங்கிய உடனே அதுவே காட்டுகிறது அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜுடைய நியத்தை ஏற்றுக்கொண்டான். எத்தனையோ பேர் வசதி வாய்ப்புகளோடு சுகத்தோடு நமது நாடுகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் இன்னுமே கிடைக்கவில்லை. ஆனால் நம்ம எல்லோருக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்றால் அது அல்லாஹ் தாலா எங்களுடைய ஹஜ்ஜுடைய நியத்தை ஏற்றுக்கொண்டான் என்றுதான் அர்த்தம். இல்லாவிட்டால் நீங்க இங்க வந்திருக்க முடியாது, அதுதான் அர்த்தம். ஆகவே நாங்கள் அந்த நியத்தோடு அந்த நல்ல மனசோடு எங்களுடைய அந்த ஹஜ்ஜு பணிகளை நாங்கள் ஹஜ்ஜுடைய இபாதத்துகளை ஆரம்பிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஹஜ்ஜி செய்து அந்த ஹஜ்ஜின் போது அவர் எந்த அத்துமீறல்கள், எந்த பாவம், எந்த விதண்டாவாதங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கின்ற வகையில் இருந்து அவர் நாடு திரும்பினால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார். ஆனால் அதுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க ரசூலுல்லாஹ். என்ன நிபந்தனை போட்டிருக்காங்க? என்ன, ஹஜ்ஜின் போது நீங்க லா ஃபுசூக வலா ஜிதால வலா ரஃபத், அதாவது சொல்றாங்க அதுல நீங்க எந்த பாவமும் செய்யக்கூடாது, எந்த அத்துமீறல்களும் செய்யக்கூடாது, எந்த தர்க்கமும் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சு நீங்க உங்களோட ஹஜ்ஜை செஞ்சீங்கன்னா நாடு திரும்பும் போது நீங்கள் அன்று பிறந்த பாலகன் போவீங்க. அப்ப அதுதான் நம்மளோட நோக்கம் இங்கே வந்திருக்கிறது. அதனால இந்த ஹதீஸை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உங்களோட பணியை உங்களோட அந்த ஹஜ்ஜி கடமைகளில் ஈடுபடுங்க என்றதை நான் இந்த இடத்துல வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் ஹஜ்ஜுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பொறுமை, பொறுமை, சகிப்புத்தன்மை. நாம நம்ம நாட்டுல நல்ல வசதி வாய்ப்போட நல்லா வாழ்ந்திருப்போம். ஆனா இங்க வந்து உங்களுக்கு நமக்கு டைமுக்கு சாப்பாடு கிடைக்காது, டைமுக்கு வெளியில போயில அது வெயில், பயங்கர வெயில். அப்ப அவங்களுக்கு சில சௌகரியங்கள் இருக்கும். அதையெல்லாம் நாங்க சகிப்புத்தன்மையோட நாங்க பொறுத்து கொள்ளணும். அதுதான் எங்களுக்கு ஆதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று சகிப்புத்தன்மையோட பொறுமையோட இருந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கும் இந்த காபாக்கு வந்து அவங்கள நினைவுபடுத்தி கொண்டிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அவங்களுக்கு அந்த அந்த பொறுமையோட சகிப்புத்தன்மையோட இருந்ததால அவங்களுக்கு அது கிடைச்சு. நீங்க எல்லாம் நிறைய இப்ப நான் பாக்குற நிறைய பெண்கள் வந்திருக்கு. மாஷா அல்லாஹ், அந்த பெண்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு தெரியும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு அவங்க பொறுமையோட அவங்கள அந்த அந்த இருந்ததாலதான் இன்றைக்கும் சாய் என்ற பேர்ல அந்த பெண்ணை, அந்த தாயை இன்றைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் 1000 வருடங்களாக அந்த தாயை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த சை ஓடி பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் ஓடுறாங்க. ஏன்னா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஓடுனதுக்கா அது இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கின்ற பெரிய கௌரவம். அந்த 1000 வருடங்களாக கோடிக்கணக்கான மக்கள் சை செய்யறாங்கன்னா ஒரு பெண்ணை நினைவு கூறு தான் செய்யறாங்க. அதனால பெண்களுடைய முக்கியத்துவம் அதை நீங்க சை செய்யும்போது அதை நினைச்சு கொள்ளணும். ஸோ இதுதான் நோக்கம். அதாவது பொறுமையோடு நாங்கள் ஹஜ்ஜை செய்வோம். அடுத்தது இந்த காலம் சரியான வெயில் காலம், வெளியில போக வேண்டாம். வெளியில தேவையில்லாம வெளியில போகாது. போனால் உங்களுக்கு அந்த எக்ஸ்போஸ் ஆகி, அதாவது சில வருத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போதுதான் இந்த வெயில் ஆரம்பிக்கின்ற காலம். தேவையில்லாத வெளியில போயிட்டு நீங்க உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கொள்ள வேணாம் என்றது. நான் அடுத்தது இந்த அரசாங்கம் மிக தெளிவான சட்ட திட்டங்களை ஹஜ்ஜி டைம்ல சொல்லியிருக்காங்க. அதை அவங்களுடைய மாலிம் அவங்களோட சேர்ந்து அவங்க சொல்றதை போய் கேட்டு நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு தான் நல்லம். அதனால எங்களுக்கு இருக்கிற ஆபத்துகள் எங்களுடைய ஏதாவது அதெல்லாம் வராம நாங்க தடுத்துக் கொள்ளலாம். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களோட முஅல்லிம் சொல்றதை கேட்டுக்கோங்க. நாங்க இந்த முறை எல்லா ஹாஜிகளும் ஒரே குரூப் ஒரே டென்ட்ல தான் மீனாவில் இருப்போம். 3500 இலங்கையிலிருந்து வாருகின்ற எல்லா ஹாஜிகளும் ஒரே டென்ட்ல தான் இருப்போம். ஒரே பி அந்த அமைப்புல தான் நாங்க இருப்போம். முதலெல்லாம் போன முறையெல்லாம் பல இடங்கள்ல இருந்தாங்க, அதனால எங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்ப எல்லாருமே ஒரே இது மாதிரி இப்படியே ஒரே இடத்துல இருப்போம். அதனால இலங்கை எங்களோட நாங்க எங்களோட ஆபீஸ் இருக்கும், எங்களோட கான்சுலேட் ஆபீஸ் இருக்குது, எங்களோட எம்பசி இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க வந்து எங்கள்கிட்ட சொல்லலாம். அது எங்களோட ஆபீஸும் அங்கதான் இருக்கும், உங்களோட கேம்புக்குள்ள தான் இருக்கும். அதனால ஒரு லேசான அமைப்பில் இந்த நாங்க இந்த முறை செஞ்சிருக்கோம்.
இப்ப நீங்க இந்த இவ்வளவு வந்து இறங்கி இருக்கிற மட்டுக்கும் நான் அரசாங்கம், இலங்கை அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் எங்கட எம்பசியும் மிக நீண்ட வேலை திட்டங்கள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அதற்கு பிறகுதான் நீங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. அதை நாங்கள் சொல்ல சொன்னால் ஒரு நாள் போதாது சொல்லி முடிக்கிறதுக்கு. அவ்வளவு கஷ்டமான சில ப்ரொசீஜர்களை நாங்கள் முடிச்சு தான் நீங்க உங்களை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதனால நீங்க உங்களுக்கு இதை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாங்கள் இது பண்ணுங்க. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் சார்பாக இந்த நாட்டு அரசாங்கத்துக்கு, அதே நேரம் எங்கட நாட்டு அரசாங்கத்துக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். உங்களுக்கு இந்த வந்து இங்கு இறங்கி மட்டும் இப்ப நீங்க ஹஜ்ஜி செஞ்ச மாதிரி தான் இறங்கி இங்க இறங்கிட்டீங்க. அதனால அது மட்டும் அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு அளித்த அல்லாஹ்வுக்கு நாங்க நன்றி செலுத்துவோம். மற்ற இங்க இந்த நாடு ரெண்டு நாடுகளுக்கும் அழகான அவங்களுக்கு இந்த ஏற்பாடுகளை செஞ்ச கொன்சுலேட், எங்களோட கொன்சுலேட் ஜெனரல் மிஸ் மஃபூசா, அவ தான் இப்ப ஆக்டிங் கொன்சல் ஜெனரல் இங்க ஜெத்தாவில் இருக்கிறவ. நான் ரியாதிலிருந்து வந்திருக்கிறேன் இங்க எம்பசி. ஸோ அவங்களோட டீம் தான் இங்க இருக்கிற டீம். அவங்க எல்லாம் இந்த ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கும் நான் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் சார்பாக இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் ஹஜ் மப்ரூர். உங்களது எல்லா ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக நான் பிரார்த்தித்து முடிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இலங்கையிலிருந்து முதல் முதலாக வந்த எங்களுடைய முல்தஸம் ஹஜ் டிராவல்ஸ் இந்த குழுவை இலங்கையுடைய பிரதிநிதியாக எங்களை வரவேற்று இந்த அளவு கௌரவத்தோடு எங்களை ஆதரித்த எங்களுடைய கௌரவ அமீர் அஜ்வா சார் அவர்களுக்கும், ஏனைய இதற்காக பாடுபட்ட எங்களுடைய மஃபூசா மேடம் அவர்களுக்கும், அதே போன்று ஏனைய உதவியாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய டிராவல்ஸ் சார்பாகவும் எங்களுடைய நாடு சார்பாகவும் எங்களுடைய இலங்கை நாடு சார்பாகவும் அனைத்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த முறை நாங்க எல்லாரையும் ஜம்ஜம் வாட்டர் கொடுத்து வரவேற்க முயற்சி செஞ்சோம். அதுல நீங்க ஆரம்பிக்கணும்.